உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க இன்ஜினியர் காளீஸ்வர பாண்டி. யூடியூப் வலைதளத்தில் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு இந்த வீடியோ மூலயமா மறுபடியும் மக்களோட மக்களாக நான் கலக்க இருக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம யூடியூப் சேனலில் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான வீடியோக்கள் நிறையவே எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோக்கான காரணம் ஒரு முழுக்க முழுக்க ஒரு மனவேதனை தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். இன்னைக்கு ஒரு வாஸ்து நாள். இன்னைக்கும் நிறைய நண்பர்கள் வீடு கட்டுறதுக்கு வாஸ்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா, கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியா ஒரு சில நாள்கள்ல நடந்துகிட்டே வந்துகிட்டு இருந்தாலும் இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு அபிஷியல் நியூஸ் படி ஒரு பேரிடியா தான் அமைஞ்சிருக்குது. பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இன்னும் விலைகள்லாம் அதிகமாக போறதா செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இதனால சாமானிய மக்களுடைய வீடு கட்டுற கனவு வந்து ரொம்ப தூரம் பாதிக்க போகுது. இது எந்த மாதிரி எந்த ஸ்டேஜில் போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே அந்த அளவுக்கு யூகிக்க முடியாத அளவுக்கு கட்டுமான பொருட்களோட விலை வந்து உயர்ந்துகிட்டே போகுது. நான் ஒரு பொறியாளராக நான் ஒரு ஆளுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னா எனக்கான தொகையை கொடுக்க போறது வீட்டு உரிமையாளர் தான். இந்த விலை உயர்வு எந்த காரணத்தை கொண்டும் பொறியாளர்களையோ கட்டுமானத்துறையை சார்ந்தவர்களையோ யாரையும் பாதிக்காது. பாதிக்கிற ஒரே ஆள் வீடு கட்டுற வீட்டு உரிமையாளரோட பர்சனல் லைஃப்பை தான் பாதிக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோம் அப்படின்னா, கையில கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சுட்டு நம்ம இந்த வருஷம் கட்டலாம், அடுத்த வருஷம் கட்டலாம், ஆறு மாசம் கழிச்சு கட்டலாம், அந்த மாதிரி எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய வீட்டு உரிமையாளர்களை தான் இது ரொம்ப அதிகமா பாதிக்கும். ஒரு ஆறு மாசம் கழிச்சு கட்டலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப கட்டுனா அந்த வீடோட மதிப்பு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆறு மாசம் கழிச்சு நீங்க கட்டும் போது அதோட விலை பல மடங்கு உயர்ந்து இன்னும் நீங்க கையில இருந்து ரொம்ப அதிக லட்சம் செலவழிக்கிற சூழ்நிலை வந்துடும். ஆகையினால இருக்கிற பணத்தை வச்சுட்டு அதுல எந்த மாதிரி ஒரு காம்பாக்டட் ஹவுஸ், நமக்கு தேவையான வீடு, தேவையான அறைகள், தேவையான சைஸ்ல என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணா நம்ம Constructioncost வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட லோக்கல்ல இருக்க இன்ஜினியர்கிட்ட டீட்டெயிலாக நீங்க பேசிட்டு அந்த மாதிரி உங்களுக்கான வீடுகளை எந்த ஒரு தாமதமும் இல்லாம வீட்டு உரிமையாளர்கள் கட்டினால் மட்டுமே இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். Thanks for வாட்சிங். Thank you so much.